அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. இது நிச்சயமாக சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் குருவை விட்டு விலகி அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். சூரியனும் அங்கு மிக விரைவில் இணைய போகிறாருங்க. எனவே பல கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. அதே வேளையில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்திற்குள் பல கிரகநிலைகள் நுழைவதால் எந்தெந்த விஷயங்களில் ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ராசியாக நிச்சயமாக விருச்சிக ராசி பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்த சுக்கிரன் தனது சப்தம பார்வையை தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் செலுத்துகிறாருங்க. எனவே குடும்ப ரீதியான சிக்கல்களும் சற்று கூடுதலாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே இந்த வேளையில் எடுத்தோம் கவர்த்தோம் என்று எந்தவிதமான பணியையும் மேற்கொள்ளாமல் சற்று நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்களிலே சுக்கிரனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு போன்றவை தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக ஏற்படும். அவற்றில் அதிபதியாக செயல்படுகிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் பொதுவாகவே சுப கிரகமாக பார்க்கப்படுகிறார். அதே சமயம் பாவ கிரக சேர்க்கையால் அபசு பலன்களையும் வழங்கக்கூடிய ஒரு கிரகமாக செயல்படுகிறாருங்க. எனவேதான் அபசு கிரகமாக சுக்கிரன் பார்க்கப்படுகிறார். இருந்தாலும் இயற்கையிலே சுப பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது சுப கிரக சேர்க்கையால் சுபத்துவ தன்மையால் நிறைந்த பலன்களை நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். தற்போது தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலத்தை இழக்கிறாருங்க. ஆட்சி பலத்தை இழந்து தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். அங்கு புதன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். புதனுடன் இணைந்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. பெரும்பாலும் சுபத்துவ பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பிற்கு துவக்கத்தில் சஞ்சரிக்க போகிறார். சந்திரன், சூரியன் என பல கிரகநிலைகளின் சேர்க்கை இருந்தாலும் கூட தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான மிதுன ராசிக்கு மாறக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகியுள்ளது. ஏனென்றால் சுக்கிரன் பொதுவாக ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறும்போது தனது சஞ்சார அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மனித வாழ்வில் பல்வேறு வகையான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்துகிறார். அப்படிப்பட்ட இந்த மாற்றம் பலருக்கு அதிர்ஷ்டம் நிறைந்தவையாகவும் அதே சமயம் சிலருக்கு துரதிர்ஷ்டவசமாக நன்மை கிடைக்காத ஒரு சூழலும் உருவாகுகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வ செழிப்பு, திடீர் என புதிய வாய்ப்புகள் கிடைத்தல் போன்ற அனைத்திற்குமே அடிப்படையானவராக பார்க்கக்கூடியவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஆட்சி பலம் இழப்பது ஒரு வகையில் சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட அவரது சஞ்சார அமைப்பு மற்றும் அவரின் கிரக சேர்க்கையின் காரணமாக பல அதிரடியான மாறுதல்களை பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் குருவை விட்டு விலகுகிறாருங்க. அது மட்டுமல்லாது முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக நிலைகள் பெரும்பாலும் இணைந்து சஞ்சரிக்க போகின்றன. இதன் காரணமாக எதிர்பாராத பல மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. இருப்பினும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சுபத்துவ பாதையில் அசுர வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. பாவ கிரக சேர்க்கை இருந்தால் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களிலும் நல்ல மாற்றம் கிடைப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் பொதுவாக அஷ்டமத்தில் சுக்கிரன் அமரும் போது சற்று விழிப்புணர்வு நிச்சயமாக தேவை. அதே போன்று மூன்று, ஆறு ஆகிய இடங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது சிறப்பு. மற்ற இடங்கள்ல பெரும்பாலும் நல்ல மாறுதல்களை வலுவாக பெற்று தருகிறாருங்க. நவ கிரகங்களிலே அதிக இடத்தில் நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய இந்த ஆட்சி பல இழப்பு ஒரு வகையில் சாதகமற்ற சூழ்நிலையை உருவாக்கினாலும் அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவருடைய சிறப்பு பார்வையான சப்தம பார்வையின் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்க போகிறது. ஏனென்றால் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியை தனது சப்தம பார்வையால் மிதுன ராசியில் அமர்ந்து பார்க்கிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வாய்ப்புகள் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயம் சாதகமற்ற தசையோ புக்திகளோ நடைபெறும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்திருப்பதால் சில எதிர்பாராத தடுமாற்றத்தையும் சந்திப்பதற்கான சூழல் யதார்த்தமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனின் பார்வையில் புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றன. ஆனால் புதனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். புதனின் பார்வையை தவிர சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அதே சமயம் சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக குரு மற்றும் செவ்வாயை பார்க்கிறார். இருப்பினும் குரு தனது பார்வையால் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க.
தற்போது குரு சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் தான் சஞ்சரிக்கிறார். தற்போது ஆட்சி பலம் சுக்கிரன் இழப்பதும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது. அதே சமயத்தில் சுக்கிரனின் பகை கிரகமாக பார்க்கப்படுவது சூரியன், சந்திரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் பகை கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இதில் சந்திரன் தனது பார்வையில் சமகிரகமாக சுக்கிரனை பார்ப்பது சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனுக்கு ஆட்சி வீடாக ரிஷபராசியும் துலாம் ராசியும் இருக்கிறது. உச்ச வீடாக மீன ராசி பார்க்கப்படுகிறது. நீச்ச வீடாக கன்னி ராசி பார்க்கப்படுகிறது. தற்போது ஆட்சி பலம் இழக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. அதே சமயம் ஆட்சி பலத்தில் இருந்தாலும் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட பல நல்ல மாறுதல்களை பெற்று தருவாருங்க சுக்கிரன். உதாரணமாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசனாக இருக்கக்கூடிய அரசர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அந்த போட்டி என்னவென்றால், தனது அரண்மனை வாயிலில் இருக்கக்கூடிய இரும்பு கதவை தள்ளி திறக்க வேண்டும். வெறும் கைகளால் எந்த விதமான ஆயுதத்தை பயன்படுத்தாமல் தள்ளி திறக்கிறவர்களுக்கு தனது ராஜ்யத்தில் உள்ள ஒரு சிறு பகுதியை பிரித்து கொடுத்து அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பையும் சிற்றரசராக மாற்றக்கூடிய வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்க போகிறேன் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறாருங்க. இதை கேட்டவுடன் அனைவருக்கும் அந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வம் ஒரு உண்டாகிறது. இதன் காரணமாக அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்திற்கு மக்கள் சாறை சாறையாக கூட்டம் குவிகின்றனர். இந்த கூட்டத்தை பார்த்த மன்னர், உங்களுடைய ஆர்வம் என்னை வியப்பில் ஆழ்த்துகிறது. நீங்கள் அனைவரும் இந்த போட்டியில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் ஒரே ஒரு நிபந்தனையானது விதிக்கப்படுகிறது. யாரேனும் இந்த போட்டியில் தோல்வியுற்றால் அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையாக அவர்களுடைய இரு கரங்களும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் அச்சம் சூழ்கிறது. யாரும் அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்கு முன் வரவில்லை. அந்த கூட்டத்திலிருந்து ஒரே ஒரு நபர் மட்டும் முன் வருகிறார். அவரை பார்த்த அனைவருமே ஏலி ஏலி செய்து ஏளனம் செய்து திகைக்கின்றனர். உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? இந்த போட்டியில் வெற்றி பெறுவது அவ்வளவு சுலபமான காரியமல்ல. இரும்பு வாயில் என்பது திறப்பது என்பது உன்னால் முடியாது. நீ போட்டியில் தோல்விதான் தழுவ போகிறாய். உன்னிடம் இருக்கக்கூடிய இரு கரங்களும் வெட்டப்பட போகிறது என்ற அச்சத்தை அங்கு சூழ்ந்திருக்கக்கூடிய மக்கள் அவனுக்கு விதைக்கிறார்கள். இருந்தாலும் நான் அந்த போட்டியில் வெற்றி பெறுவேன், என்னிடம் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. வெற்றி பெற்றால் ஒரு ராஜ்யத்தின் மன்னராக மாறக்கூடிய வாய்ப்பு எனக்கு உள்ளது என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். அதனால் என்னுடைய முயற்சியை நான் கைவிட மாட்டேன் என்று அந்த நபர் துணிந்து தன்னுடைய பணியை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறார். அந்த இரும்பு கதவை நோக்கி நகர்ந்து சென்ற அந்த நபர் தன்னுடைய கைகளை இழுத்து அந்த இரும்பு கதவின் மீது வைத்து தள்ள ஆரம்பிக்கிறார். அந்த கதவு எளிமையாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த கதவிற்கு தாழ்பால் கூட இடவில்லை. அதனால் அந்த போட்டியில் வெற்றி பெற்ற அந்த நபர் பிற்காலத்தில் ஒரு மிகப்பெரிய அரசராகவும் மாறக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் பல்வேறு வகையான சூழ்நிலைகள்ல சுக்கிரன் மட்டுமல்ல பல கிரக நிலைகள் பல பொன்னான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றன. அதை தவற விடும் போது நம்மளுடைய வாழ்வு மிகப்பெரிய அளவில் சங்கடமும் பொருளாதார ரீதியான சிக்கலையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது. இதை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக முழு மனதுடன் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் தங்களுடைய பணியை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். அப்போது அவற்றில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் தாமாகவே விலகி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட நல்ல பல மாறுதல்களை நிச்சயமாக பெற்று தருவாருங்க. இப்படி சுக்கிரனின் அமைப்பு இந்த வேளையில் இருக்க விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. குரு ஏழில் இருப்பதால் எண்ணில் அடங்கா நன்மைகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் சுக்கிரன் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. அங்கு அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் வித்யாகாரகரான புதன். அது மட்டுமல்லாது பதினைந்தாம் தேதி முதல் சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே வருமானம் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற வகையில விரய செலவுகளை அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே இந்த வேளையில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய சுக்கிரன் உட்பட பல கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே உடல்நல ஆரோக்கிய கவனத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் உடல்நல பாதிப்புகளை சந்தித்தால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. சப்தமஸ்தானமாகிய கலஸ்தரஸ்தானமாகிய ஏழில் குரு வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே நிச்சயமாக உங்களுக்கு காரிய வெற்றி உண்டு. ஆனால் அவற்றை பெறுவதற்கு முன்னதாக பல்வேறு வகையான குழப்பங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சற்று திட்டமிடுதல் என்பது கூடுதலாக தேவை. உத்தியோக ரீதியாக சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டக சனியாக சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சனியின் அமைப்பு நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அஷ்டமஸ்தானமாகிய எட்டில் நுழைவது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மற்ற ராசிக்காரர்களை விட மிக முக்கியமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை சனி மற்றும் சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றனர். இந்த நிலையில் உத்தியோக ரீதியாக சக பணியாளர்கள், மேல் அதிகாரிகள் யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். முன்கோபத்தை தவிர்த்து சற்று வளைந்து கொடுத்து செல்வது இந்த தருணத்தில் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று சில முடிவுகளை எடுத்தால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறதுங்க. எனவே விழிப்புணர்வுடன் நிச்சயமாக உத்தியோக ரீதியான பணிகளை கையாள வேண்டிய ஒரு தருணமாக தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் சனி நாளில் இருந்தாலும் கூட சில நேரங்களில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. செவ்வாய், புதன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பதால் சற்று அலைச்சல் அதிகரிக்கும். முன்னேற்றத்திற்கு நெருக்கடிகளை கொடுப்பதற்கான சூழல் உருவாகும். சாதகமாக இருந்த நிகழ்வுகள் கூட சற்று அலைச்சலை சந்திப்பதற்கான சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. ஆனால் குரு உள்ளிட்ட பல கிரக நிலைகள் தற்போதும் சாதகமாக வலம் வருவதால் பெரிய அளவிலான சிரமங்கள் நிச்சயமாக தவிர்க்கப்படுவதற்கான சூழல் தொழில்துறை வியாபாரத்துறையில் உண்டு என்பதை குரு தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சிறு தவறு கூட மிகைப்படுத்துவதற்கான சூழல் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது தொழில்துறை வியாபாரத்துறையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நிச்சயமாக விளக்கும். கலைத்துறையின் நாயகனாக இருப்பவர் சுக்கிரன். அவர் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சற்று கடினமான ஒரு சூழ்நிலையாக தான் பார்க்கப்படுகிறது. எடுத்த காரியத்தை சிறப்பாக கையாளுவதில் சில தட்டுப்பாடுகளையும் சில தடுமாற்றங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே இந்த தருணத்தில் சிக்கனமாக செலவு செய்தல் மற்றும் கடன் வாங்குதலை தவிர்த்தல் போன்றவை மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற விஷயங்களில் நிச்சயமாக கவனம் செலுத்த வேண்டும். அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அரசியல் துறைக்கு அனுகூலமாக பெரும்பான்மையான கிரகநிலைகள் இல்லை என்பதால் இந்த தருணத்தில் எதை செய்தாலும் எச்சரிக்கையுடன் செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எண்ணற்ற மன குழப்பங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டுங்க. எனவே முன்கூட்டியே அனைத்தையும் கணித்து நிதானத்துடனும் பொறுமையுடனும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் ஏற்பட்டு வந்த தடைகள் விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வு போன்றவற்றில் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மாணவ மாணவியருக்கு மிகவும் வலுவாக உண்டு. கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் சாதகமாக அமையும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் ஆறில் ஆட்சி பலம் பெற்று அமோகமாக வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் விளைச்சலும் வருமானமும் உயரும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அடிப்படையான வசதிகள் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழல் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குடும்ப பிரச்சனைகள் சற்று விலகுங்க. உடல்நல ஆரோக்கியமும் சற்று திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக நீங்கி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக அமையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.